எனக்கு நாளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
TTF வாசனுக்கு திருமணம் ஆகிடுச்சுன்னு இப்ப சில செய்திகள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. அவருடைய திருமண செய்தி உண்மைதாங்கிற மாதிரி அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் சில வீடியோக்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க.
ஸ்கோர் இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. என்கிட்ட எக்கச்சக்க பேர் வாசனுக்கு கல்யாணம் ஆக போதான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, வாசனுக்கு கல்யாணம் ஆக போகுது. நான் பூனேல இருந்து வந்ததுக்கு ரீசனும் இதுதான். ஒரு ஃபோன் பண்ணான், மாப்பிள்ள இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சுன்னு. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் பூனேல இருந்து ஃப்ளைட் ஏறி திரும்பி கோயம்புத்தூர் வந்திருக்கேன். வாசன் வீடியோ நாளைக்கு போடுவான், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
யூடியூப்ல பைக் ஓட்டி விளாக் பண்ணதின் மூலியமா பிரபலம் ஆனவர் தான் TTF Vasan. இவருக்கு இப்போ காதல் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணம் பெண் வீட்டாருடைய சம்பந்தம் இல்லாம தான் நடந்திருக்காம். அதை TTF வாசனே அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சொல்லியிருக்காரு.
வணக்கம், நான் உங்கள் வாசன். ஆக்சுவலி TTF எனக்கு நாளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கும் தெரியல. திடீர் ஆக்சுவலி ராஜஸ்தானில் ரைட் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு என் மாமா பொண்ணு ஃபோன் பண்ணி ரொம்ப எமர்ஜென்சி, நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் கரெக்டாக பாருங்கள், நானும் கார் எடுத்துகிட்டே வந்துட்டேன். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி போயிட்டு போயிட்டு வரோம், ரொம்ப எக்ஸ்பென்சஸ் ஆகுது. சரி இந்த வாட்டி வந்துடுவோம், அதுக்கப்புறம் ஃப்ளைட் பிடிச்சி வந்து ஏதாவது டிவி வெஹிக்கிள் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே மோட்டோ விளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். இங்கே வந்துட்டு எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லவ் பண்ணுறோம், அஞ்சு வருஷமாக லவ் பண்ணுறோன்னு சொல்லி என் மாமா பொண்ணு ஸ்வீட் சொல்லிட்டா. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் கூட கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிவிடுவோம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இருந்துட்டு என்ன சொன்னேன்னா, இன்னொரு மூணு மாதம் டைம் கொடு ஸ்வீட்டு, நம்ம படம் ரிலீஸ் ஆகிடும், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கெத்தாக வந்து பொண்ணு கேட்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் அத்தை கிட்ட கூட அதான் பேசிகிட்டு இருந்தேன். அத்தை கிட்ட பேசிட்டேன், இன்னும் மாமா கிட்ட பேசல. மாமாக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரில. இப்போ நாங்கள் வெளியே வந்ததெல்லாம் தெரியும், பட் நாளைக்கு கல்யாணம் பண்ண போகிறதெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு சொல்லி அவங்க யோசிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்வீட்டு கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
இப்போ நீ ஊன்னு சொன்னா கூட வண்டி அப்படியே உடன் போட்டு உனக்கு கொண்டு போய் பத்திரமா ட்ராப் பண்ணிடுவேன்.
இல்லை, வேண்டாம் வேண்டாம்,
இல்லை மாமா கல்யாணமே பண்ணிக்கலாம், கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு பிரச்சனையே இல்லை மாமா.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்கங்க. ஆனால் எனக்கு தான் பயம் என்னைக்கு எனக்கு கிடையாது.
நீங்க தான் பயப்படுறீங்க. ஏய் அப்புறம் அப்புறம் ஏன்?
பயம் என்னைக்கு எனக்கு கிடையாது. எனக்கு என்னன்னாங்க, அவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அத்தை மாமா ரெண்டு பேரையும். எனக்கு அப்பா தவறிட்டார்ல, எங்கள் மாமனாரை வந்து அப்பாவை பார்த்துக்கணும் அப்படின்லாம் ஒரு ஆசை இருக்குது. அப்பா அவர் அவர் பையனா நினைக்கணும். அப்புறம் அதுவும் இல்லாமல் ரீசெண்ட் டைம்லலாம் எங்கள் அப்பாவோட ஞாபகங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்ல, அக்ரிகல்ச்சர்லாம் பண்ண போகிறோம், அதனால அப்பாவோட ஞாபகங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிச்சு. என் மாமனார் மாமியார்லாம் எனக்கு ஒரு அப்பாவா அம்மாவா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். இனி அவங்க மூஞ்சிலேயே முழிக்க மாட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.